வணக்கம். அரசியல் A To Z. Villupuram-Cuddalore மாவட்டம் யார் முதலிடம்? வன்னியரா பறையரா? தமிழ்நாட்டின் வடக்கு மண்டலத்தில் உள்ள பெரிய மாவட்டங்கள் இரண்டு, விழுப்புரம் மற்றும் கடலூர். விழுப்புரம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள், ஒரு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. கடலூர் மாவட்டம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள், ஒரு நாடாளுமன்ற தொகுதி கொண்டவை. இந்த இரண்டு மாவட்டங்களில் முக்கிய ஜாதிகள் பற்றிய விவரம்: ஒன்று வன்னியர், இரண்டு பறையர், மூன்று கோனார், நான்கு கிறிஸ்துவர், ஐந்து இஸ்லாமியர், ஆறு முதலியார், ஏழு உடையார், எட்டு செட்டியார், ஒன்பது மீனவர் போன்ற இந்த ஒன்பது ஜாதிகள். இவர்கள் முதலிடத்தில் உள்ள மூன்று இட மூன்று இடங்களை பிடிக்கும் ஜாதிகள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அவைகள் எழுபது செஞ்சி, எழுபத்தி ஒன்று மயிலம், எழுபத்தி ரெண்டு திண்டிவனம் எஸ்சி, எழுபத்தி மூணு வானூர் எஸ்சி, எழுபத்தி நாலு விழுப்புரம், எழுபத்தைந்து விக்கிரவாண்டி, எழுபத்தி ஆறு திருக்கோயிலூர் போன்ற ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அடுத்து கடலூர் மாவட்டம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு திட்டக்குடி எஸ்சி, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு விருத்தாச்சலம், நூத்தி ஐம்பத்தி மூணு நெய்வேலி, நூத்தி ஐம்பத்தி நாலு பண்ருட்டி, நூத்தி ஐம்பத்தி ஐந்து கடலூர், நூத்தி ஐம்பத்தி ஆறு குறிஞ்சிப்பாடி, நூத்தி ஐம்பத்தி ஏழு புவனகிரி, நூத்தி ஐம்பத்தி எட்டு சிதம்பரம், நூத்தி ஐம்பத்தி ஒன்பது காட்டுமன்னார் கோயில் எஸ்சி போன்ற பதினாறு சட்டமன்ற தொகுதிகள். நாலு சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. திண்டிவனம், திட்டக்குடி, காட்டுமன்னார் கோயில், வானூர் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள். விழுப்புரம், கடலூர் இந்த இரண்டு மாவட்டங்களிலும் மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் சமூகம் பற்றிய விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் விழுப்புரம் மாவட்டம் ஜிஞ்சி வன்னியர் முப்பத்தோரு சதவீதம், ஆதி திராவிடர் பதினோரு சதவீதம், யாதவர் பத்து சதவீதம். மயிலம் வன்னியர் முப்பது சதவீதம், ஆதி திராவிடர் முப்பது சதவீதம், இஸ்லாமியர்கள் ஒன்பது சதவீதம். அடுத்து திண்டிவனம் எஸ்சி வன்னியர் நாற்பத்தோரு சதவீதம், பறையர் முப்பது சதவீதம், முதலியார் எட்டு சதவீதம். அடுத்து வானூர் எஸ்சி பறையர் முப்பத்தைந்து சதவீதம், வன்னியர் முப்பத்தி மூன்று சதவீதம், முதலியார் மூன்று சதவீதம். அடுத்து விழுப்புரம் வன்னியர் முப்பத்தாறு சதவீதம், பறையர் இருபத்தைந்து சதவீதம், உடையார் பதினாலு சதவீதம். அடுத்து விக்கிரவாண்டி வன்னியர் நாற்பத்தோரு சதவீதம், பறையர் நாற்பது சதவீதம், இஸ்லாமியர் இரண்டு சதவீதம். அடுத்து திருக்கோயிலூர் வன்னியர் முப்பத்தோரு சதவீதம், பறையர் இருபத்தி நாலு சதவீதம், கிறிஸ்துவர்கள் பதினைந்து சதவீதம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பறையர் முப்பத்தாறு சதவீதம், வன்னியர் முப்பத்தி நாலு சதவீதம், உடையார் எட்டு சதவீதம். இரண்டு விருத்தாச்சலம், வன்னியர் நாற்பத்தெட்டு சதவீதம், பறையர் முப்பத்தைந்து சதவீதம், இஸ்லாமியர் நான்கு சதவீதம். மூன்று திரு நெய்வேலி, வன்னியர் நாற்பத்தாறு சதவீதம், பறையர் இது முப்பத்தைந்து சதவீதம், கிறிஸ்தவர்கள் மூன்று சதவீதம். நான்கு பண்ருட்டி, வன்னியர் முப்பத்தெட்டு சதவீதம், பறையர் முப்பத்தெட்டு சதவீதம், கிறிஸ்தவர்கள் மூன்று சதவீதம். ஐந்து கடலூர், வன்னியர் முப்பத்தைந்து சதவீதம், பறையர் முப்பத்தி ரெண்டு சதவீதம், மீனவர் பத்து சதவீதம். ஆறு குறிஞ்சிப்பாடி, வன்னியர் நாற்பத்தைந்து சதவீதம், பறையர் முப்பத்தி மூன்று சதவீதம், முதலியார் ஐந்து சதவீதம். ஏழு புவனகிரி, வன்னியர் நாற்பத்தி நாலு சதவீதம், பறையர் முப்பத்தி ஏழு சதவீதம், யாதவர் எட்டு சதவீதம். எட்டு சிதம்பரம், வன்னியர் நாற்பத்தி இரண்டு சதவீதம், பறையர் முப்பத்தி ஏழு சதவீதம், பிள்ளைமார் எட்டு சதவீதம். ஒன்பது காட்டுமன்னார் கோயில் எஸ்சி, பறையர் நாற்பது சதவீதம், வன்னியர் முப்பத்தி மூன்று சதவீதம், முஸ்லிம் இஸ்லாமியர்கள் பத்து சதவீதம் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் ஜிஞ்சி, மயிலம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், விருத்தாசலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம் போன்ற பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் பொது தொகுதியாகும். நான்கு சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. திண்டிவனம், வானூர், திட்டக்குடி, காட்டுமன்னார் கோயில் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள், மொத்தம் பதினாறு. மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூக மக்கள் பதிமூன்று சட்டமன்ற தொகுதியில் முதலிடத்திலும், பறையர் சமூக மக்கள் மூன்று சட்டமன்ற தொகுதியில் முதலிடத்திலும் உள்ளார்கள். மேலும் அரசியல் அறிவியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A To Z காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.